என்பிபியால தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஸ்லம் என்கிறவர் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்த அரசாங்கம் சட்ட ரீதியான ஒழுங்குமுறைகளை மாத்திரமே செய்யும். இவர்கள் விரும்பும் போது அவர்களுக்கு போகலாம்.
அவங்களே ஜால்ரா அடிக்காத போது இந்த நம்மாக்கள் அடிக்கிற ஜால்ரா இருக்குல்ல, அதைத்தான் தாங்க முடியாம இருக்கு.
நஜ்ஜாசி மன்னன் எவ்வாறு அந்த முஸ்லிம்களை பாதுகாத்தானோ அது போன்றுதான் இன்று தேசிய மக்கள் சக்தி.
ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாஷி மன்னனுக்கு கொடுத்த விளக்கங்கள் உங்களுக்கு தெரியுமா? அனுரகுமார திசாநாயக்க என்னைக்காவது அப்படி ஒரு விளக்கத்தை நீங்க கொடுத்திருப்பீங்களா?
நாங்கள் கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டுள்ளோம் சர்வதேச சட்டத்துக்கு.
சர்வதேச சட்டத்துக்கு எதுக்கு இலங்கை கட்டுப்பட்டது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் உங்களுடைய சபை முதல்வராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்கவே என்ன சொன்னாரு?
අපි අත්සන් කරලා නැහැ. අපි අත්සන් කරලා නැහැ.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான பாராளுமன்ற பேச்சு தொடர்பான ஒரு விளக்கத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன பாராளுமன்ற பேச்சு என்று சொன்னால் நமக்கு தெரியும், கடந்த இரண்டு நாட்களாக பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் தான் ரோஹிங்கியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள் தொடர்பான விவகாரங்கள். இந்த ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பான விவகாரத்தில் ஏற்கனவே நம்ம இரண்டு வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு ஆரம்பமாக நீங்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னன்னா, இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு வந்த ரோஹிங்கிய அகதிகள் திட்டமிட்டு இலங்கைக்காக வந்தவர்கள் கிடையாது. அவர்கள் உயிர் பிழைக்க வேண்டும். அந்த நாட்டிலே அவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரக்கேன் மாநிலம் முழுவதும் அங்கிருக்கக்கூடிய இராணுவ ஆட்சியாளர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய கிளர்ச்சி படையும் அவர்களுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் ரோஹிங்கியாவினுடைய ஆட்சி தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாக தற்போது இராணுவ ஆட்சிக்கு எதிராக அங்கே பாரிய கிளர்ச்சியும் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் அங்கிருக்கக்கூடிய ரக்கேன் மாநிலத்தில் வாழுகிற ரோஹிங்கியா மக்களை கடந்த பல ஆண்டுகளாகவே அங்குள்ள இராணுவ ஆட்சியாளர்கள் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் பங்களாதேஷில் குடிபெயர்ந்திருக்கிறாங்க. இந்தியாவில், வங்கதேசத்தில், குஜராத்தில் எல்லாம் அந்த மக்கள் அகதிகளாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள். அது தவிர பல சர்வதேச நாடுகளிலும் அகதிகளாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் தற்போதும் அங்கு நடக்கக்கூடிய கொலைகளை சகிக்க முடியாமல் உயிர் பிழைப்பதற்காக என்ன பண்றாங்கன்னா, கடல் வழியாக எந்த நாட்டுக்காவது தப்பி போவோம்னு வர்றாங்க. சர்வதேச கடற்பரப்பில் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சர்வதேச கடற்பரப்பு எல்லைக்குள்ள யாருமே தலையிட மாட்டாங்க.
ஆனால் காற்றின் வேகமோ அல்லது திசை மாறிய பயணங்களோ என்ன ஆகும்னு கேட்டால் ஒரு நாட்டில் அவங்கள கொண்டு போய் சேர்த்துரும். அந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டால் கரை ஒதுங்கி விடுகிறார்கள். கரை ஒதுங்கிய போது அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அவங்கள பாதுகாப்பாக முதல்ல நாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இது இந்த அரசாங்கம் மட்டும் பண்ணல, இதற்கு முன்பதாக இருந்த மஹிந்த ராஜபக்சேனுடைய அரசாங்கம் இதை செய்தது. அதற்கு பிறகு வந்த மைத்திரி கவர்மெண்ட் செய்தது. அதற்கு பிறகு வந்த கோட்டா கவர்மெண்ட்டும் செய்தது. ஏன்னா இது ஒரு சர்வதேச ரீதியாக பார்க்கப்படுகிற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனாலும் கடந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள உள்ள எடுத்ததோட அந்த நேரத்தில் இருந்த இனவாதிகள் ரோட்ல இறங்கி இவங்களை உள்ள எடுக்கக்கூடாது என்று சொல்லி பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி இருந்தாங்க, நமக்கு தெரியும். இப்ப கூட ரோட்ல இறங்கி பேசலைன்னா கூட சரத் வீரசேகர மாதிரி ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா இப்ப அண்மையில் மீடியா கான்ஃபரன்ஸை நடத்தி அதுல வந்து இந்த மாதிரி ஆட்கள் உள்ள வந்தாங்கன்னு சொன்னா அதனால தீவிரவாதம் தலை தோங்க கூடும், ஈஸ்டர் அட்டாக் மாதிரி அட்டாக்குகள் கூட நடக்கலாம் என்றெல்லாம் மீண்டும் பச்சை இனவாதத்தை பச்சையாக கக்கிய காட்சிகள் எல்லாம் நடந்தேறியது. இது ஆரம்பமாக நம்ம இந்த ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விவகாரம். சர்வதேச மட்டத்தில் சர்வதேச நாடுகள் ஐநாவினுடைய அகதிகள் முகமையில் கையெழுத்து போட்ட நாடுகள் இருக்கிறார்கள். கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்தவரையில எந்த நாட்டிலிருந்து யார் அகதிகளாக நாட்டுக்குள்ள வந்தாலும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு உண்டாகிவிடும். இந்தியா அதுல கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இலங்கையில யுத்த காலத்துல அகதிகளாக இந்தியாவுக்கு போனவங்களை இன்றைக்கும் தனுஷ்கோடியில, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல, மற்ற ஊர்கள்ல எல்லாம் அகதிகளாக வைத்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா அவங்க ஐநாவினுடைய சர்வதேச முகமையில் கையெழுத்திட்டவர்கள். ஆனா இலங்கையை பொறுத்தவரையில் அப்படியான எந்த கையெழுத்துக்களையும் இடவில்லை. ஆனாலும் கடந்த பல ஆண்டுகளாக மனிதநேய அடிப்படையில் அந்த மக்களுக்கான உதவிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அது வரவேற்புக்குரியது. இப்ப வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இது பெரியதொரு சர்ச்சையாக மாறி இருந்தது. பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக என்பிபியால தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஸ்லம் என்கிறவர் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பேச்சை பார்த்து முடிய என்ன ஒண்ணு தோணியதுன்னா, இந்த அரசாங்கத்தை பத்தி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, இந்த ஜால்ரா அடிக்கிறத செய்யாத ஒரு அரசாங்கம், அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விவகாரம். என்னன்னா, ஜனாதிபதி அவர்களே, அமைச்சர் அவர்களே என்று படை பட்டாளத்தோட பின்னுக்கு போய் ஜால்ரா அடிச்சு கொண்டிருக்கிறத நீங்க பார்க்க மாட்டீங்க. அது வரவேற்புக்குரியதும் கூட. ஆனா அவங்களே ஜால்ரா அடிக்காத போது இந்த நம்மாக்கள் அடிக்கிற ஜால்ரா இருக்குல்ல, அதைத்தான் தாங்க முடியாம இருக்குது. அவங்களே ஷாக் ஆகுற அளவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க. சில நேரங்களில் நம்ம யோசிப்போம்ல, இந்த அனுரகுமார திசாநாயக்க சரியா தான் செஞ்சிருக்காரு போல அவங்களோட எம்பிக்களுக்கு. என்னன்னா அவங்கள கொஞ்சம் பேர் தான் பேசுவாங்க, வேற யாரும் பேச மாட்டாங்க. பாராளுமன்றத்தில் நீங்க பார்ப்பீங்க, எப்பயாவது தான் யாராவது எழும்பி பேசுவாங்க. பெரும்பாலும் அந்த ஃபர்ஸ்ட் வரிசையில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பேசி கொண்டிருப்பதை பார்ப்பீங்க. மீடியா கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் அதுலேயும் லால்காந்த பேசுவார், அல்லது பிமல் ரத்நாயக்க பேசுவார், நலிந்த ஜெயதிஸ்ஸ பேசுவார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசுவார், பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி அவங்களோட முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு செட் இருக்கிறாங்க, இவங்க தான் பேசுவாங்க. மற்ற கட்சிகள்ல மாதிரி நினைச்சவங்க எல்லாம் பேசக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பை அவங்க வச்சில்லை. அதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் என்பதை அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற வாய்ப்பு கிடைச்சு பேசும்போது புரிஞ்சிருது. சரியா தான் வச்சிருக்காங்க போல, நீங்க பேசினாலே எப்படி பேசுவீங்கிறது அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி இந்த அஸ்லம் அவர்கள் பேசிய பேச்சு அப்படித்தான் இருக்கிறது. இதுக்கு முன்னாடியும் அவர் ஒரு பேச்சு அப்படி பேசியிருந்தார். என்னன்னா, அது முஸ்லீம்ங்கிறத விட்டு போட்டு நம்ம எல்லாம் இலங்கையினாக வந்துடணும். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, நாங்கள் என்ன பாகிஸ்தான்காரனா அல்லது ஆப்பிரிக்காக்காரனா? அத்தனை பேரும் ஸ்ரீலங்கன் தான், ஸ்ரீலங்கன் முஸ்லீம் தான். முதலாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, குர்ஆன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய கட்டளை ஆரம்பமாக நான் முஸ்லிம், இரண்டாவதாக இந்த தாய் நாட்டின் மண்ணின் மைந்தன் நான். முஸ்லீம்ங்கிறத விட்டு போடுங்க, நம்ம எல்லாரும் இலங்கை இலங்கையன் தான், இலங்கை இல்லைன்னு நாங்கள் சொன்னோமா? இலங்கை முஸ்லீம்கள் நாங்கள். நாங்கள் மதத்தால் முஸ்லீம்களாக இருக்கிறோம், இனத்தால் சோனகர்களாக இருக்கிறோம், நாடு என்று வரும்போது ஸ்ரீலங்கனாக இருக்கிறோம். இது எல்லாருமே சொல்றது தானே. நாங்கள் சிங்கள இனமாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதுக்கு அவங்க ஸ்ரீலங்கன் இல்லைன்னு ஆயிருமா? நாங்கள் தமிழர்களாக இருக்கிறோம் என்கிறார்கள், இனத்தால் தமிழர்கள் என்கிறார்கள், அதுக்கு அவங்க ஸ்ரீலங்கன் இல்லைன்னு ஆயிருமா? மதத்தால் நாங்கள் ஹிந்துக்களும்பாங்க, ஸ்ரீலங்கன் இல்லைன்னு ஆயிருமா? இது என்னன்னா மைக்கு கிடைச்சி முடிய எதையாவது பேசணும்னு எதையாவது கொட்டி தீர்க்கிறது. அது மாதிரி இப்போ வந்து என்ன பேசுறாருன்னு கேட்டா, இந்த நஜ்ஜாசி மன்னரோட ஒப்பிட்டு இந்த அரசாங்கத்தை அவர் பேசின பேச்சை நீங்க பார்த்திருப்பீங்க. நஜ்ஜாசி பற்றிய செய்திக்கு ரெண்டாவது வருவோம். அவருக்கு நஜ்ஜாசியை பத்தியும் தெரியல, நஜ்ஜாசியோட சம்பவத்துல பேசும் தெரியல, யாரை கொண்டு எதுக்கு ஒப்பிடணும்னு தெரியல, எதை பேச சொல்லிட்டாங்க பார்லிமெண்ட்ல. எல்லாரும் என்ன என்ன பேசுறீங்கன்னு பாக்குறாரு. எல்லாருமே ரோஹிங்கியாவை பத்தி பேசுறாங்க. உட்கார்ந்து யோசிச்சிருப்பாரு, போன வாரம் சும்மாவில் இவர் போன பள்ளி வாசல நஜ்ஜாசியை பத்தி பேசினாங்களோ தெரியல, உடனே கோர்த்து விட்டுருவோம் என்று சொல்லி கோர்த்து விட்டு போறாரு. தவிர உங்களை பார்லிமெண்ட்ல அனுப்பி இருக்கிறது மக்கள் பிரச்சனையை பேச சொல்லி ஒன்னும் அதை பேசுங்க. தேவை ஏற்பட்டு மார்க்கம் சம்பந்தமான பிரச்சனை வந்தால் அதுக்கு தெளிவு கொடுப்பதற்குரிய சக்தி இருந்தால், அறிவு இருந்தால் அதை பத்தி பேசுங்க. அதை விட்டு போட்டு ஏன் எல்லாரும் கொத்துபா பண்ண ஆரம்பிக்கிறீங்க? அது எதுக்கு உங்களுக்கு அந்த வேலை? கொத்துபா பண்ண வேண்டிய நேரத்தில் கொத்துபா பண்ணுவோம், சரியாக பண்ணணும், இருக்கிறத சொல்லி சொல்லணும். அதை விட்டு போட்டு தெரியாத விஷயத்துக்குள்ள ஏன் தலையிடணும் பாப்பா? நீங்க எம்பிண்டா எதனாலும் பேசுறீங்களா? மார்க்கத்தில் அடிப்படையை புரிய மாட்டீங்களா? முதலாவது என்ன சொல்றாருன்னா, ரோஹிங்கியா அகதிகளை பத்தி நீங்களாம் இப்படி பேசுறீங்க, அப்படிலாம் பேசலாமா? நம்ம சர்வதேச சட்டத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டிருக்கிறோம்.
இவர்கள் விரும்பும் போது அவர்களுக்கு போகலாம். நாங்கள் கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டுள்ளோம் சர்வதேச சட்டத்துக்கு.
முதல்ல நான் அறிந்த வகையில் நீங்கள் எல்எல்பி முடிச்சிருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அப்போ கொஞ்சம் படிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சர்வதேச சட்டத்துக்கு எதுக்கு இலங்கை கட்டுப்பட்டது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, உங்களுக்கு தெரியலைன்னா பார்லிமெண்ட்ல உங்க ஆட்கள் என்ன பேசுறாங்கிறதையாவது பார்க்கணும். பாராளுமன்றத்தில் உங்களுடைய சபை முதல்வராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்கவே என்ன சொன்னாரு?
අපේ සංවිධායක රෝමේ සුදත් අධිකාරි. මම එයාගෙන් දැන් ඇහුවා එන හැම කෙනාටම එකපාර දෙනවද රෙෆියුජි ස්ටේටස් කියලා. එහෙම දෙන්නේ නෑ. කැම්ප් එකට දාන්න. ඊට පස්සේ තමයි ඒගොල්ලන්ව බලන්නේ රෙෆියුජි දෙනවද කියලා. ඒගොල්ලෝ ඒ ස්ටේට් ඒ ඒ කන්වෙන්ෂන්ස් අත්සන් කරපු රටවල්. අපි අත්සන් කරලා නෑ. අපි අත්සන් කරලා නෑ. අපි අත්සන් කරලා නෑ.
இலங்கை சர்வதேச அகதிகள் முகமையில கையெழுத்திட்ட ஒரு நாடு கிடையாது. நாங்க மனிதாபிமான ரீதியாகத்தான் இவர்களை பாதுகாக்கிறோம். நான் இதுக்கு முன்னாடி பேசிய ஒரு வீடியோவிலே ரோஹிங்கியாக்களை பத்தி இந்த செய்தியை நான் சொல்லியிருந்தேன். நம்ம சர்வதேச அகதிகள் முகமையில கையெழுத்து போடல, ஆனாலும் மனிதாபிமான ரீதியில நம்முடைய முன்னாள் அரசாங்கங்கள் எல்லாம் அவங்கள பாதுகாத்து வந்திருக்குது. அந்த மாதிரி இந்த அரசாங்கமும் அவங்கள பாதுகாக்கணும். நீங்க என்னடாண்டா அவங்கள வெளியேற்ற போறோம், நாங்க மியன்மார் கவர்மெண்டோட பேசிக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறீங்க, இது நியாயமா என்று ஒரு வீடியோவை நம்ம தனியாகவே போட்டிருந்தோம். அப்ப முதல்ல அஸ்லம் எம்பிங்கிறவர் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, சர்வதேச சட்டத்துக்கு இந்த விவகாரத்தில் நம்ம கட்டுப்படவே இல்லை. அதை நான் மட்டும் சொல்லல, நம்ம கட்டுப்படலைங்கிறது வெளிப்படையான ஆவணம். ரெண்டாவது, உங்களுடைய சபை முதல்வராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்கே இதை பேசுறாரு. அதை தயவு செய்து பாராளுமன்றத்தில் இதுகளை கேளுங்க, என்ன பேசுறாங்கன்றதை பாருங்க, தெரியாட்டி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இதை கூட புரியாம வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாங்கள் சர்வதேச சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு இந்த மக்களுக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும், கொடுக்கணும், அதுதான் மனித நேயம். மனித நேயத்தை அன்றைய நாட்களிலிருந்து பேசி வந்த ஒரு கட்சியாக நாங்கள் என்பிபியை தாண்டி ஜேவிபியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி அன்றைய நாட்களிலிருந்து குரல் கொடுத்தவர்கள் அவர்கள். இப்ப கூட பாலஸ்தீன இலங்கை நட்புறவு சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவராக அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் இருக்கிறார்கள். இனவாதம் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மதவாதம் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்லதுகளை எல்லாம் யாருமே மறுக்கல பாவா இங்க. ஆனா உங்க மாதிரி ஆட்கள் தான் பேரை கெடுத்துருவீங்கிற பயம் அவங்களுக்கே இருக்குது. அவர்கள் செய்ய வேண்டிய சில காரியங்களை செய்யாமல் இருக்கிறார்கள். அது பிழை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி தந்திருக்கணும், அதை தரல, அதெல்லாம் நத்திங். ஆனா இனவாதமற்றவர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. இப்ப என்ன சம்பவம் என்று கேட்டா, இந்த ரோஹிங்கியா மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னது என்னன்னா, நாங்க பாதுகாப்போம்ங்கிறாங்க. பிறகு நாங்க மியன்மார் அரசாங்கத்தோட பேசிட்டோம் திருப்பி அனுப்ப போறோம்ங்கிறாங்க. பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, லட்சக்கணக்கு காசை கொடுத்து அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான முரண்பட்ட தகவல்களை பேசும்போது தான் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குதானே. இப்ப நேற்று கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது, இங்க ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாகிஸ்தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் அகதிகளாக, அங்க பாகிஸ்தான்ல அவங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை இங்க வச்சு பாதுகாக்க முடியும்னு சொன்னா ஏன் ரோஹிங்கியா மக்களை பாதுகாக்க முடியாது என்கிற கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தார்கள். நியாயமான கேள்வியும் கூட. இப்படி புத்திசாலித்தனமாக கேள்விகளை கேட்கணும் அல்லது தகவல்களை சொல்லணும். அதை விட்டு போட்டு நாங்க பாதுகாப்போம் தான், அது எப்படி தெரியுமான்னு சொல்லிக்கிட்டு என்ன பேசுறோம், அவர் முன்னுக்கு பேசுறதுக்கும் பின்னாடி பேசுறதுக்கும் புரியவே மாட்டேங்கிற அளவுக்கு என்னத்தை பேசுறாருன்னு அவருக்கு தெரியுதான்னு நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி அடுத்ததாகத்தான் நஜ்ஜாசிக்குள்ள வர்றாரு. நஜ்ஜாசி மன்னர் வாழுகிற காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல மக்களுக்கெல்லாம் கஷ்டம் வரும்போது நஜ்ஜாசி மன்னர்கிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அங்க அவங்க உங்களை பாதுகாத்துக்கிடுவாங்க, அனுப்பினாங்க தான். இப்ப அதே மாதிரி தான் மியன்மார்ல இருந்து நஜ்ஜாசி மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க போங்கன்னு சொல்லி ஸ்ரீலங்காக்கு அனுப்பி வச்சாங்களா?
எதுக்கு வந்தாங்கிற ஆனாவும் புரியல, ஆயுத எழுத்தும் புரியலண்டா எங்க போய் உங்களை எம்பின்னு சொல்லி நாங்க பாக்குறது? யோசிக்க வேணாமா? அவங்க உயிர் தப்புறதுக்கு எந்த நாட்டுக்காவது போனா போதும்னு வர்றாங்க. அங்க ஒரு டீமாக உட்கார்ந்து நீங்க போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பிக்கிட்டு இருக்கல. இந்த நாட்டை விட்டு போங்க, எந்த நாட்டுக்காவது போய் சேருங்கன்னும் போது அலையோடு அலையாகப்பட்டு இலங்கைக்குள்ள வந்து சேர்றாங்க அவங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நஜ்ஜாசி மன்னனுடைய செயல்பாடுகளுக்கு ஒப்பாகத்தான் இந்த நாட்டினுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது.
நஜ்ஜாசி மன்னன் எவ்வாறு அந்த முஸ்லிம்களை பாதுகாத்தானோ அது போன்றுதான் இன்று தேசிய மக்கள் சக்தி சிங்கள முஸ்லிம் தமிழ் மக்களுடைய உரிமையை பாதுகாத்து அவர்களுக்கு வாழக்கூடிய நிம்மதியான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு உருவாக்கி வழங்கி உருவாக்கி கொடுத்துள்ளது.
யார் யாருக்கு ஒப்பிடணும்னு யோசிக்க மாட்டீங்களா? அடுத்து என்ன, அமைச்சர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சஹாபாக்கள் பேரை சொல்ல போறீங்களா? மக்காவில் இருந்தவங்களுக்கு யார பேரை சொல்ல போறீங்க? அடுத்து இருந்த யூதர்களுக்கு யார பேரை சொல்ல போறீங்க? உட்கார்ந்து யோசிக்கிறது, இவரை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கலாம். இது அனுரகுமாரிக்கு தெரியும்டா, இதுக்கே நடவடிக்கை எடுப்பாப்ல உங்களுக்கு. ஏன்னா என்னடா இது ஜால்ரா அடிக்கணும், அதுக்காக இப்படியா யோசிக்க வேணாமா? நஜ்ஜாசி மன்னருக்கும் அன்றைக்கு நஜ்ஜாசியை சந்தித்த மக்காவிலிருந்து சென்ற நபித்தோழர்களுக்கும் இடையிலே நடந்த அந்த பேச்சுவார்த்தையினுடைய அளவு உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய தாற்பயம் உங்களுக்கு தெரியுமா? அதிலே அவர்கள் முன்வைத்த குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுக்கு தெரியுமா? அதற்கு ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாசி மன்னனுக்கு கொடுத்த விளக்கங்கள் உங்களுக்கு தெரியுமா? அனுரகுமார திசாநாயக்க என்னைக்காவது அப்படி ஒரு விளக்கத்தை நீங்க கொடுத்திருப்பீங்களா? இஸ்லாம் பற்றிய தெளிவூட்டல்களை கொடுத்திருப்பீங்களா? அல்லது உங்களோட இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தான் கொடுத்திருப்பீங்களா? நஜ்ஜாசி மன்னருக்கு அன்றைக்கு ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் அவர்கள் கொடுத்த விளக்கத்தை போல அப்படி ஒரு விளக்கத்தை முதல்ல கொடுத்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நஜ்ஜாசி மன்னன் செயல்பாடா வேற யாரையும் செயல்பாடான்றதை பார்ப்போம். அவங்க வந்தவங்களை மனிதாபிமான ரீதியாக நாங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம் என்பதை எல்லா அரசாங்கமும் செஞ்சு அதை சொல்லிட்டு போங்க. அதை விட்டு போட்டு இவர் நஜ்ஜாசி மன்னருக்கு ஒப்பானவர், நஜ்ஜாசி மன்னர் எப்படி பாதுகாத்தாரோ அப்படித்தான் நாங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த மா சிங்கள முஸ்லீம் தமிழ் மக்களை அனுரகுமார திசாநாயக்க அப்படித்தான் பார்க்கிறார். எங்க போய் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? முதல்ல என்ன பேசுறோம், எந்த இடத்துல பேசுறோம், எதை நோக்கி பேசுறோம், இந்த விவகாரம் இந்த இடத்துக்கு பொருத்தமா இல்லையா என்பதை கவனிப்பதோடு நம்ம பேசுகிற விஷயத்துல நமக்கு தெளிவு இருக்கான்னு பார்க்கணும். நஜ்ஜாசிங்கிறத மட்டும் அவர் பார்க்கிறாரு. அங்க ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியவில்லை, அத்தனை சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு புரியவில்லை, அவர்கள் வைத்த வாதங்கள் உங்களுக்கு தெரியவில்லை. அந்த சம்பாஷணை என்ன, இப்ப நடக்கிற ரோஹிங்கியாக்களுடைய பிரச்சனை என்ன? அப்ப மார்க்கம்னா உங்களுக்கு ஏதாவது குறிப்பு இல்லைங்கிறதுக்காக எதையாவது பேசுறீங்களா? அதனால இது முதல்ல கண்டனத்துக்குரியது. இப்படியான நடவடிக்கைகளில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபடாதீர்கள். நல்ல பிரிப்பேர் ஆயிட்டு போங்க. சில பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கிறோம், அவ்வளவு பிரிப்பரேஷன் அழகா வந்து வாத பிரதிவாதம் முன்வைக்கப்படுகிறது. உங்களோடு சக பாராளுமன்ற உறுப்பினர்களாக சீனியர்கள் சில பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கேளுங்க, நாங்க எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும், அல்லது உங்க கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்கள்ட்ட கேளுங்க, அதை கேட்டுப்புட்டு வந்து பேசுங்க. இது நல்லா போய் உட்கார்ந்துக்கிறது.
உட்கார்ந்துட்டு அங்க எவன் என்ன பேசுறாங்கிறது தெரியல, தங்களுடைய கட்சியினுடைய சபை முதல்வர் என்ன பேசுறாருங்கிறதே தெரியல. திடீர்னு அஸ்லம் எம்பி என்று முடிய எந்திரிச்சாச்சு, எந்திரிச்சு ரோஹிங்கியா மக்கள் நஜ்ஜாஷி மன்னர் அப்படிங்கிறது இது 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 வந்து நூறு சதவீதம் பிழையானது. எம்பி அவர்கள் இந்த மாதிரியான மார்க்க விவகாரங்களில் தெளிவில்லாம பேசாதீங்க, அது இந்த சமூகத்திற்கு நல்லதல்ல. நஜ்ஜாஷி என்கிற ஒரு கேரக்டர் இந்த சமூகத்திற்கு கிடைத்த மிக பெரும் சொத்தாக பார்க்கப்படுகிறவர். அவர் அன்றைக்கு செய்த தியாகங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பேசுவது என்பது அது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விவகாரம். நஜ்ஜாசி மன்னருடைய இறுதி காலகட்டம் எப்படி இருந்தது என்று தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி சொன்ன வார்த்தைகள் நமக்கு தெரியும். நஜ்ஜாசியினுடைய வரலாறு என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற போது உலமாக்கள் அவருக்கு தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. வாப்பா, நீ பார்லிமெண்ட்டுக்கு போனா நம்ம ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசுங்க, நமக்கு இருக்கிற தேவைகளை பத்தி பேசுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பத்தி பேசாதீங்க, அல்லது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போய் பேசுங்க. பேச வேணாம்னு மொத்தமா சொல்லவும் இல்லை, நாங்க கரெக்டாக அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. இந்த ஒப்புற வேலையை செய்யாதீங்க. இந்த ஒப்புகிற அளவுக்கு ஏன்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாசி மன்னருடைய மரணத்திற்கு பிறகு அவருக்கு காயிபு ஜனாசா தொழுதார்கள். அவரை நபித்தோழராக அங்கீகரிக்கிறது இஸ்லாம். அவர் ஒரு நபித்தோழராக செயல்பட்டவர், இருந்தவர், இஸ்லாமியராக இருந்து மரணித்தவர். அப்படி இருக்கிற போது அவரை இப்படியான ஒப்பீடுகள் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதையும் இந்த இடத்துல கூறிக்கொள்றோம். இந்த உரையை பொறுத்தவரையில யாரையும் நம்ம குறைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் எக்காலத்திலும் நமக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவியில நீங்க இந்த மாதிரியான கடைக்கு போகிற வேலை, ஜால்ரா அடிக்கிற வேலைகளை யாரும் செய்யக்கூடாது. கடந்த காலங்களில் இந்த நாடு நாசமா போனதுக்கு காரணமே இப்படியான செயல்பாடுகள் தான். அதெல்லாம் விட்டுவிட்டு நல்ல விஷயங்களை பாராளுமன்றத்தில் பேசுங்க. நம்ம பிரச்சனைகள் ஆயிரம் இருக்குது, நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் ஆயிரம் இருக்குது, நமக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இருக்குது. இதுகளை பற்றியெல்லாம் நீங்கள் பேசணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே உங்களுடைய அறிவையும் கல்வியையும் இதற்காக பயன்படுத்துங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர்களிடத்தில் வினயமாக கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.